நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
வல்லம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் அதிமுக ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தொடக்க விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்களவாய் கூட்டு சாலையில் வல்லம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் அதிமுக ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தொடக்க விழா நடைபெற்றது. இதில் ஒன்றிய அதிமுக செயலாளர் விநாயகமூர்த்தி தலைமை தாங்கினார். அவைத்தலைவர் ஆதிகிருஷ்ணன், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சேகர், கிளை செயலாளர் பிச்சாண்டி அன்பு முன்னிலை வகித்தனர். ஒன்றிய பேரவை செயலாளர் பன்னீர்செல்வம் அனைவரையும் வரவேற்றார். தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வர்கள் டாக்டர் எம்ஜிஆர், டாக்டர் ஜெயலலிதா ஆகியோரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் சேடு, மாவட்ட பிரதிநிதி வெங்கடாசலம், ஒன்றிய துணை செயலாளர் அருண்குமார் இல்லோடு ராஜா, மாணவர் அணி செயலாளர் காரி மங்கலம் பொன்னுசாமி, தகவல் தொழில்நுட்ப அணி இளையராஜா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.